இது TubeTamil FMஇன் மாலை செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் நேர்களே. 26ஆம் தேதி 2ஆம் மாதம் 2019ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமைக்கான மாலை செய்திகள். தற்பொழுது ஜெனீவாவில், சுவிட்சர்லாந்து நாட்டில் இருக்கின்ற ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய முக்கியமான மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எதற்காக நடைபெறுகின்றது? உலகம் முழுவதிலும் இன்று 24 மில்லியன் பேர் பட்டினியின் விளிம்பில் மரணத்துடன் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களில் மேலும் 10 மில்லியன் பேர் மரணத்தின் விளிம்பில் நிற்கின்றார்கள். இவர்களுடைய எதிர்காலம் என்ன? இதற்காக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செயலாளர் அன்டோனியோ குட்டராஸ் முக்கியமான மாநாடொன்றை நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த மாநாட்டில் 27 பில்லியன் 2700 கோடி டேனிஷ் குரோனர்கள் அளவில் சேர்க்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். இதற்கு முன்னோட்டமாக தாம் முதல் கட்டமாக 133 மில்லியன் குரோனர்களை தருவதாக டேனிஷ் அரசு சற்று முன்னதாக அறிவித்திருக்கின்றது. இதில் முக்கியமானது ஏமன் நாடு. இந்த நாட்டிலே இப்பொழுது நாடே ஏறத்தாழ முற்று முழுதாக வங்குரோத்து நிலையில் வந்துவிட்டது. 2015ஆம் ஆண்டு அந்த நாட்டில் ஆரம்பித்த போரானது மோசமான கட்டத்திற்கு சென்று அந்த நாட்டையே ஏறத்தாழ ஒன்றும் இல்லாத நாடாக மாற்றிவிட்டது. ஆகவேதான் முக்கியமாக அந்த நாட்டை காப்பாற்ற வேண்டி இருக்கின்றது. அது மட்டும் அல்ல, மேலும் பல நாடுகள் உலகம் முழுவதிலும் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பெரும் வறுமையில் கிடக்கின்றன. இவற்றை மாற்றவும் நாளை விடிந்தால் என்ன உண்ணலாம் என்கின்ற கேள்விக்கு பலரிடம் பதிலே இல்லாமல் இருக்கின்றது. மூன்று நேர சாப்பாட்டுக்கு வழியற்ற நிலையில், பாடசாலைகளுக்கு செல்ல முடியாத நிலையில் பல பிள்ளைகள் பட்டினியின் விளிம்பில் கிடக்கின்றார்கள். இவர்களை காப்பாற்றுவதற்காக இப்பொழுது இந்த மாநாடு நிதியை சேகரிக்க முற்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நிதியை வழங்குவதற்கு மேலே நாடுகள் முன்வர வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செயலாளர் வினயமாக கேட்டிருக்கின்றார். அவருடைய கருத்துக்கள் நிறைவேறுமா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். சுவிட்சர்லாந்தில் ஜெனீவாவில் மனித உரிமை மாநாட்டில் மனித உரிமையில் முக்கியமானது பட்டினி போர். இந்த பட்டினியை வென்றாக வேண்டிய தேவை இருப்பதாக அங்கு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செயலாளர் கூறியிருக்கின்றார். இது டென்மார்க்கின் ஏரிகள் உள்ள இடத்தில் பறவைகள் பாடும் பூங்கா என்ற இடத்தில் மாலை நேரத்தில் சூரிய ஒளி வீசிக்கொண்டிருக்கின்ற ஒரு அழகிய தருணத்தில் மாலையில் மலர் சோலையில் வண்டுகள் பாடுகின்ற ஒரு இடத்தில் இருந்து இந்த செய்தியை தருகின்றேன். அன்று சங்க பாடலிலே குளவி தாய்முகம் நோக்க, பாலில்லாத குளவி ஆகிய குழந்தை தாயினுடைய மார்பகத்தை சுவைத்து பால் வராமல் தாயினுடைய முகத்தை பார்க்க, பட்டினியை போர்க்க வேண்டிய தந்தையினுடைய பொறுப்பை உணர வேண்டும் என்று புலவனிடம் தாய் அவனுடைய முகத்தை நோக்க, வேறு வழியற்ற புலவன் மன்னனுடைய முகத்தை நோக்க மன்னன் குமணவள்ளல் ஆட்சி இழந்து காட்டில் இருக்க தன்னுடைய தலையையே அறிந்து தருகிறேன், தலையை கொடுத்து வறுமையை போக்கிக் கொள் என்றான். அதுபோல இன்று தலை கொடுக்க ஒரு தமிழ் குமணவள்ளன் ஆட்சியில் இல்லை. ஏனென்றால் தமிழனுக்கென்று ஒரு நாடே இல்லை. இதனால் தலை அறிய தமிழன் இல்லை. இந்த நிலையில் ஜெனீவாவில் பணத்தை சேகரிப்பதற்கான முதல் முயற்சியாக 27 பில்லியன் டேனிஷ் குரோனர்களை சேர்க்க வேண்டும் என்று கூடியிருக்கின்றது மாநாடு. வெற்றி பெற நாமும் கை கொடுப்போம். இது TubeTamil எஃப்எம்மிற்கான முதலாவது செய்திகள். இனி அடுத்து இரண்டாவது செய்திகளை காண தயாராகுங்கள். கடந்த 4 தினங்களாக இத்தாலியில் உள்ள பாப்பரசரனுடைய மாளிகையாகிய வத்திக்கானில் நடைபெற்ற 4 நாட்கள் கொண்ட மாநாட்டின் பின்னதாக முக்கியமான பாலியல் பலாத்கார குற்றச்சாட்டுகளை ஆய்வு செய்த கத்தோலிக்க திருச்சபை கார்டினல் ஜார்ஜ் பெல் அவர்களை குற்றவாளியாக கண்டிருக்கின்றது. இவர் முன்னர் ஆஸ்திரேலியா மெல்பேர்னில் ஆர்க் பிஷப்பாக இருக்கின்ற பொழுது 12, 13 வயதுடைய 2 சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்தார் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. 5 குற்றச்சாட்டுகளில் அவர் குற்றவாளியாக காணப்பட்டிருக்கின்றார். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு 50 ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைக்கும் என்று செய்திகள் கூறுகின்றன. கத்தோலிக்க திருச்சபையில் சிறு பிள்ளைகள் பாலியல் துஷ்பிரயோகம் மிக பெரும் சிக்கலாக மாறியிருக்கின்றது. இதை வெற்றி கொள்ள வேண்டும். தொடர்ந்து இது போன்ற தவறுகள் நடைபெறக்கூடாது என்று பாப்பரசர் எடுத்திருக்கும் அதிரடி முடிவுகளின் ஓர் அங்கமாக இந்த குற்றச்சாட்டு வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதுவரை காலமும் இரகசியமாக இருந்த கத்தோலிக்க திருச்சபை இப்பொழுது அதை பரகசியமாக்கி இருப்பது வரலாற்றில் ஒரு முக்கியமான அம்சம் என்று கூறப்படுகின்றது. ஏழைகளின் நண்பன், ஏழைகளின் பாப்பரசர் என்று கூறப்படுகின்ற பாப்பரசர் பிரெஞ்சு என்கின்ற பெருமகனார் எடுத்திருக்கும் அதிரடி முடிவு இது. இதற்கு முந்திய 5 பாப்பரசர் காலத்தில் இல்லாத ஒரு அதிரடி முடிவை அவர் எடுத்திருக்கின்றார். இந்த குற்றம் சுமத்தப்பட்ட ஆர்க் பிஷப்பாக இருந்து பின்னர் கார்டினலாக மாறிய ஜார்ஜ் பெல் அவர்கள் சாதாரணமான ஒருவர் அல்ல. வத்திக்கானில் முக்கியமான பொருளாதார பொறுப்பாக இருந்தவர். பாப்பரசருக்கு ஆலோசனை சொல்லும் 9 பேர் கொண்ட குழுவில் ஒருவராக இருந்தவர். இப்பொழுது அவர் அந்த பதவியிலிருந்து சென்ற ஆண்டு நீக்கப்பட்டிருக்கின்றார். இனி அடுத்து என்ன? இவரை தொடர்ந்து மேலும் பலர் குற்றவாளி கூண்டில் நிற்கின்றார்கள். நடக்கப் போவது என்ன? இது TubeTamil எஃப்எம்மின் மாலை செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் நேர்களே.